நான் ஒரு கோயில் உண்டியில் 100 ரூபா போட்டிருப்பேன் சார். அந்த காசுல ஒரு 50 ரூபா கோயிலுக்கு போச்சு, 50 ரூபா இந்த காலேஜுக்கு போச்சு. இப்போ எனக்கு ஒரு பெருமையா இருக்காதா சார்? நான் ஒரு 50 ரூபா இந்த காலேஜ் கட்டுறதுல என்னோட காசு இருக்குது, அதுல ஒரு 1000 பிள்ளைங்க படிக்கிறது போது எனக்கு சந்தோஷமா இருக்குமா இருக்காதா? இது 100% வர வைக்கிறது. வேற எதுக்கு செலவு பண்ணல சார். வேற இப்போ வந்து ஒரு அரசு மாளிகை கட்டுறாங்க, அந்த மாதிரி வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு செலவு பண்றாங்க. படிக்கிற விஷயம் படிக்கணும். அதாவது பிஜேபி ஆட்சியில சங்கிங்க ஒண்டி தான் படிக்கணும்னு அவனுங்க நினைக்கிறானுங்க. ஆனா திராவிட ஆட்சியில எல்லா பாமர மக்கள்ல இருந்து எல்லாருக்கும் வந்து இலவச கல்வி கொடுக்கணும். இதுதான் திராவிட மாடல். இதை வந்து அவனுக்கு எதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பிள்ளைங்களாம் ஃபர்ஸ்ட் பெரிய ஆள் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், அப்படி பொழைக்க முடியாதுன்னு அந்த சங்கிங்க பண்ணான். அந்த சங்கியோட அடிமையா வந்து எடப்பாடி இருக்கிறான். இதுதான் மேட்ரு. அதனால தான் பேசுறேன். எனக்கே இவ்வளோ அறிவு இருக்கும்போது அவனுக்கு இல்லைன்ற போது ரொம்ப வருத்தமா, இவனுக்கு ஒரு 4 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டான் அப்படின்னும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. தமிழ்நாடு இவ்வளோ கேவலமாயிடுச்சா, இவனெல்லாம் ஒரு 4 வருஷம் முதலமைச்சர் ஆகிறாங்களே, கேவலமாயிடுச்சு சார் தமிழ்நாடு. இப்படி பேசுற ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், இப்போ எதிர்கட்சி அதுக்கும் லாக்கி இல்லை சார், எதிர்கட்சி தலைவருக்கும் லாக்கி இல்லை சார். சங்கிங்களோட அடிமை. அவன் ஜெயிலுக்கு போக கூடாதுன்னு அமித்ஷா என்ன சொல்றாரோ, மோடி என்ன சொல்றாரோ, நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்களோ அதை வச்சு தான் அவன் பண்றான். அங்கிருந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் வரும் போல, அதை வச்சு இவன் எதனா ஒரு பேட்டி கொடுத்துருவான் சார். இப்போ கூட எல்முருகனும் நயினார் நாகேந்திரன் வச்சு தான் பிரச்சாரத்தை ஆன் பண்ண ஸ்டார்ட் பண்ணான் அந்த எடப்பாடி.